வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கூடவே இருக்கிற நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நாம எப்படா கீழே விழுவோம் அப்படின்னு விழுகிற வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு விழுந்ததுக்கு அப்புறம் வேதனையை விசாரிக்க வர கூட்டம் தான் நம்மளை சுத்தி இருக்கிற நிறைய பேருங்க. இங்க எல்லாருமே நமக்கு நல்லதுதான் செய்வாங்க அப்படின்லாம் எதிர்பார்க்காதீங்க. நீங்க எப்படா கீழே விழுவீங்க, அதை பார்த்து ரசிக்கலாம், அதை நலம் விசாரிக்கிற மாதிரி வந்து கேட்டுட்டு இன்னும் கொஞ்சம் அதை காயப்படுத்தலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க உலகம் தான் உங்களை சுத்தி நிறைய பேர் இருக்காங்க. அதனால கீழே உளுந்தா கூட மீசையில மண் ஓட்டலன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதே மாதிரி வாழ்க்கையில தடுக்கி விழுந்தா கூட அடுத்த நிமிஷமே எழுந்திருச்சு ஓட ஆரம்பிச்சிருங்க. யாரையும் உங்களுடைய வாழ்க்கையில வந்து நலம் விசாரிக்கிற அளவுக்கு உங்களை நீங்களே உருவாக்கிக்காதீங்க. கடைசியில அவங்க உங்களை கெடுத்து குட்டி சவரா ஆக்குறத யாராலையும் மாத்த முடியாது. ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு நல்ல மனுஷனை ஏமாத்துறது அப்படிங்கிறது ஒரு வைரத்தை தூக்கி வீசி எறிஞ்சிட்டு பாறாங்கல்ல எடுத்து கையில வச்சுக்கிறதுக்கு சமம். சோ முடிஞ்ச வரைக்கும் நல்ல மனுஷங்களுக்கு மதிப்பு கொடுங்க. நீங்க எப்போதுமே உங்க வாழ்க்கையில என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களை யாரு மதிக்க மாட்டேங்கிறாங்களோ, உங்களை யாரு உதாசீனப்படுத்துறாங்களோ அவங்களுக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்துருவீங்க. கடைசியில என்ன பண்ணுவீங்கன்னா, இவங்க என்னை மதிக்கல, என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னு மனசு உடைஞ்சு போய் வந்து நிப்பீங்க. இதுக்கு மேலையாவது கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. யாரு உங்களுக்காக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மதிப்பு கொடுங்க. யாரு உங்களை இன்சல்ட் பண்றாங்களோ அவங்கள வைக்க வேண்டிய இடத்துல வைக்கிறது தான் உங்க வாழ்க்கைக்கு நல்லது அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இங்க நிராகரிப்பு, ஒரு இடத்துல உங்களை யாராவது ஒருத்தவங்க நிராகரிச்சுட்டாங்க அப்படின்னா தெளிவா புரிஞ்சுக்கோங்க, அந்த இடத்துல நீங்க ஒன்னும் சிதஞ்சு போயிடல, ஞாபகம் வச்சுக்கோங்க. பக்குவப்பட்ட அந்த உள்ளத்தை நாம பெறுவதற்கான ஒரு பரிசு அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். வாழ்க்கையில ஒருத்தர் நம்மள ஏமாத்திட்டு போயிட்டாங்க, நிராகரிச்சுட்டு போறாங்க அப்படின்னா அந்த இடத்துலதான் நாம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும். கஷ்டமே இல்லாத ஒரு லைஃப் நம்மளுக்கு போயிட்டே இருக்கு அப்படின்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப லத்தாச்சிக்கா போயிட்டே இருப்போம். இதெல்லாம் ஒரு லைஃபா பாத்துக்கலாம் அப்படின்னு போயிட்டே இருப்போம். ஆனா எந்த இடத்துல நமக்கு கஷ்டம் வருதோ அந்த இடத்துலதான் மறுபடியும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கை, தைரியம் இது எல்லாமே கிடைக்கும். அதனால ஒரு இடத்துல உங்களை நிராகரிக்கிறாங்க அப்படின்னா மனசு உடைஞ்சு போயிடாதீங்க. யாரோ ஒருத்தருடைய அந்த நிராகரிப்பு தான் நம்மள நாமளே வில் தூக்கி பாக்குறதுக்கும், சட்டுன்னு ஒரு இடத்துல சுதாரிச்சுக்கிறதுக்கும், நம்மளுடைய ரோஷத்தை கொஞ்சம் உரசி பாக்குறதுக்கும் நமக்கு இதெல்லாமே தேவைப்படுது அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுக்கு நிராகரிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்தா மட்டும்தான் நம்மளுக்கு ரோஷம் மானெல்லாம் இருக்குதுங்கிறதே நமக்கு கொஞ்சமாவது புரிய ஆரம்பிக்கும். சோ ஒரு உங்க வாழ்க்கையில ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது சாதாரணமா நடக்காதுங்க, ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் நடக்குது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கைய அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திக்கிட்டு போயிட்டே இருங்க. இங்க நிராகரிப்புகளை பார்த்து என்னைக்குமே மனசு தளராதீங்க. ஏன்னா இங்க என்னைக்குமே இந்த உலகத்துல தரத்துக்கும் சரி திறமைக்கும் சரி சரியான அங்கீகாரம் உடனே கிடைச்சிராதுங்க, கொஞ்ச நாள் ஆகணும். சோ உங்க வாழ்க்கையிலயும் அப்படித்தான். நீங்க திறமையானவங்க, நீங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. நல்லவங்களை என்னைக்குமே இந்த உலகம் தூக்கி வச்செல்லாம் கொண்டாடாதுங்க. உங்களை கொண்டாடணும் அப்படின்னா கொஞ்ச நாள் ஆகும். நீங்க நல்லவங்களாவே இருங்க. ஆனா நல்லவங்க அப்படின்னு வெளியில எக்ஸ்போஸ் பண்ணிக்காதீங்க. ஏன்னா நல்லவங்களை இந்த உலகம் அதிகமா மதிக்கிறது கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறது தகுதி இல்லாத ஒருத்தனை ஒருத்தனுடைய நம்பிக்கைக்காக தரப்படக்கூடிய குறைந்தபட்ச ஆயுள் தண்டனை தான் நம்பிக்கை துரோகம். உங்க வாழ்க்கையில இப்படி ஏதாவது ஒரு நம்பிக்கை துரோகம் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க தேவையில்லாத ஒரு விஷயத்துக்கும் தேவையில்லாதவங்களுக்கும் முக்கியத்துவம் நீங்க என்னைக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ அந்த நேரத்திலேயே உங்களுடைய வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் நீங்களே வழி தேடி கூட்டிட்டு போறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாத ஒருத்தவங்களை உங்க வாழ்க்கையில தயவு செஞ்சு அனுமதிக்காதீங்க. ப மத்தவங்க எல்லாம் வந்து உங்க வாழ்க்கையில நாட்டாம பண்றதுக்கு என்னைக்குமே நீங்க அனுமதிக்காதீங்க. அப்படி அனுமதிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில அடி விழுந்துகிட்டே இருக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா நீங்க உங்க வாழ்க்கைய அடுத்தவங்க கையில ஒப்படைச்சிட்டீங்க அப்படின்னா அவங்க இஷ்டத்துக்கு உங்களை தூக்கி பந்தாட ஆரம்பிச்சிருவாங்க. கடைசியில இடி உழ போறது உங்களுக்கு தான். புரிஞ்சு நடந்துக்கோங்க. உங்களை நிராகரிச்ச அதே இடத்துல நிராகரிக்கவே முடியாதுப்பா, வாழ்க்கையில இவனை இதுக்கு மேல இந்த இடத்துல இருந்து நிராகரிக்கவும் முடியாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு மிகப்பெரிய சக்தியா நீங்க வளர்ந்து என்னைக்கு நிக்கிறீங்களோ உங்க வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய வெற்றி அப்படின்னா அதுதாங்க. இது ஒரு போதைன்னு கூட வச்சுக்கோங்களேன். அதுவும் எந்த இடத்துல விழுந்தமோ, எந்த இடத்துல எல்லாருமே நம்மளை பார்த்து சிரிச்சாங்களோ அந்த இடத்துல அவங்க எல்லாரும் பார்த்து கை தட்டுற அளவுக்கு வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டணும். இதுதாங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய போதை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க ஒவ்வொரு சின்ன சின்ன மாற்றங்களும் நம்ம வாழ்க்கையில வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு ஒரு பெரிய பகுதியா தாங்க இருக்குது. போராடிக்கிட்டே இருங்க. இன்னைக்கு வாழ்க்கையில இவனெல்லாம் இதெல்லாம் தேவையா, இவனால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சவங்க முன்னால இவன் எப்பட்றா இந்த அளவுக்கு இதை செஞ்சு முடிச்சான் அப்படின்னு அடுத்தவங்க பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு மூக்கு மேல விரல வச்சுக்கிட்டு வாயை பொளந்துட்டு உட்கார்ந்து பாக்குற அளவுக்கு உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணுங்க. இவனால எப்படி இதை செய்ய முடிஞ்சது அப்படின்னு அடுத்தவன் மண்டைய பிச்சுக்கிற அளவுக்கு நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண தேவையில்ல. உங்க வேலையை நீங்க பாத்துக்கிட்டு உங்க வாழ்க்கையில முன்னேறதுக்கான வழியை மட்டும் பாத்துக்கிட்டு போய்கிட்டே இருந்தீங்கன்னாவே போதுங்க.
முக்கியமா அடுத்தவங்களை திரும்பி பார்க்காதீங்க. மத்தவங்க பேசுற விமர்சனங்களுக்கு காது கொடுத்து கேட்காதீங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அடுத்தவங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையில நீங்க என்னைக்குமே போய் மூக்க நுழைக்காதீங்க. உங்களுடைய பர்சனல் விஷயத்தை யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. இதை எல்லாமே நீங்க செய்யாம இருந்தீங்கன்னாவே போதுங்க, வாழ்க்கையில மத்தவங்க உங்களை பார்த்து வியக்கிற அளவுக்கு நீங்க பெரிய ஆளா வர்றதை யாராலையும் தடுக்க முடியாது. போராடி உங்க வாழ்க்கையில நீங்க தோத்து பாருங்களேன், கடைசி வரைக்கும் போராடுங்க. போராடி என்னைக்கு நீங்க தோக்குறீங்களோ அந்த இடத்துல உங்களுடைய எதிரி கூட, உங்க கூட போராடினவன் கூட உங்களை வாழ்க்கையில மறக்கவே மாட்டான். முடிஞ்ச வரைக்கும் போராடுங்க. தோத்து போனாலும் பரவாயில்ல, என்னுடைய முழு எஃபோர்ட்டை நான் போட்டு தான் ஆவேன் அப்படின்னு ஒவ்வொரு முயற்சியையும் இதுதான் என்னுடைய கடைசி வாய்ப்பு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமா சொல்றேன், வெற்றி உங்க காலடியில வந்து கிடக்கும். மறந்து போயிடாதீங்க. வாழ்க்கை துணை சரியில்லை அப்படின்னு இங்க யாருமே பெருசா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க குறை சொல்லவே மாட்டாங்க. யோசிச்சு பாருங்க, உங்க கூட இருக்கிற உங்களுடைய கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, இவங்க சரியில்லை அப்படின்னு யாரும் பெருசா குறை சொல்ல மாட்டாங்க. ஆனா யாரெல்லாம் வாழ்க்கை துணை இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்களோ அவங்கள குறை சொல்றதுக்கு இந்த உலகமே காத்துக்கிட்டு இருக்குதுங்க. இங்க நிறைய பேர் அப்படித்தான். நீங்க சந்தோஷமாவே இருந்தாலும் உங்களை பார்த்து என்ன சொல்லுவாங்க, இவங்களுக்கெல்லாம் யாருமே இல்லாத வாழ்றா எப்படின்னு யாருக்கு தெரியும் அப்படின்னு பல பேரு பலவிதமான வழிகளை குத்தி குத்தி மனசை காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. சோ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி அடுத்தவங்க மனசு நோகிற மாதிரி பேசுறீங்க பாத்தீங்களா, ஒரே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, அவங்களுடைய மன நிலைமையில நீங்க இருந்திருந்தீங்கன்னா என்ன பண்ணிருப்பீங்க அப்படிங்கறத யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னாவே அடுத்தவங்களை பத்தி தப்பா பேசுறதுக்கு ஒரு நிமிஷம் கூட மனசு வராதுங்க. அதே மாதிரி அடுத்தவங்க உங்களை பத்தி குறை சொல்றாங்க, உங்களை பத்தி தப்பு தப்பா விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, இங்க அடுத்தவங்களுக்காக நீங்க வாழ கிடையாது, உங்களுக்காக நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா, உங்க மனசாட்சிக்கு நீங்க உண்மையா இருக்கீங்களா, அது போதுங்க. எல்லாருக்கும் பயந்துகிட்டு எல்லாருடைய கேள்விக்கும் பதில் சொல்லிக்கிட்டு விளக்கம் கொடுத்துட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, இங்க துணை அப்படிங்கிறது என்னைக்குமே நம்மளோடு நிக்கிறவங்க எல்லாம் கிடையாதுங்க. நமக்காக வாழ்க்கை முழுக்க யார் நிக்கிறாங்களோ அவங்க தாங்க உண்மையான வாழ்க்கை துணை. ஒரு இடத்துல நாம தப்பே பண்ணியிருப்போம், அந்த இடத்துல நமக்காக வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க பாத்தீங்களா, நமக்காக அவங்க வந்து அந்த இடத்துல நின்னு பேசுவாங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தான் நம்மளை விட்டு கொடுக்காக கடைசி வரைக்கும் நமக்காக சப்போர்ட் பண்ணக்கூடிய அந்த உறவுகள் உங்களுக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்க தான் ஆகச்சிறந்த துணை அப்படிங்கிறது தான் உண்மை. எத்தனை பேருக்கு அந்த மாதிரி வாழ்க்கை துணை இருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு அந்த மாதிரி வாழ்க்கை துணை இருக்காங்க அப்படின்னா உண்மையாவே நீங்க வந்து ரொம்ப ரொம்ப லக்கி பர்சன். அது மாதிரி வாழ்க்கை துணை உங்களுக்கு இல்லை அப்படின்னா வருத்தப்படாதீங்க. யாரும் நம்மளுடைய வாழ்க்கையில நமக்காக வந்து நிக்கணும் அப்படின்லாம் வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க.
நமக்கு நாம சப்போர்ட்டிவா இருந்தா போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டை நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.